ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்ணு கீழே கருவளையங்கள் இருக்கும், அதை எப்படி வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஈஸியாக அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். சில பேருக்கு இப்போ தான் கருவளையம் ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஏன் திடீர்னு கருவளையம் வருது அப்படின்னா, மெயின் ரீசன் தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, கரெக்டான டைமுக்கு தூங்காமல் இருக்கிறது, டிவி லேப்டாப் கம்ப்யூட்டர் பார்த்துட்டே இருக்குது, கண் எரிச்சலாக இருக்குது, போக போக நாளடைவில் கண்ணு கீழே அது கருவளையங்களை கொண்டு வந்துடும். இதுக்காக நம்ம வீட்டிலே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் வச்சு ஈஸியான மெத்தடில் செலவு கம்மியான முறையில் எப்படி இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு தேவையான பொருள் வந்து ரோஸ் வாட்டர், செகண்ட் ஒன்று வந்து ஆலோவேரா ஜெல். இது வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கும் இல்லையா, லைட்டாக வந்து அந்த டார்க் சர்க்கிள் வந்திருக்கவங்களுக்கு தான் இந்த ரெமிடி. இது ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ரோஸ் வாட்டர் தேவைங்க. நான் வந்து டேபர் ரோஸ் வாட்டர் எடுத்திருக்கேன். இதுலேருந்து நமக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ரோஸ் வாட்டர் தேவைப்படும். அதே மாதிரி ஆலோவேரா ஜெல் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தேவைப்படும்.
ஜெல் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம், ரோஸ் வாட்டர் ஒரு ரெண்டு சொட்டு விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம கண்ணு கீழேயும் மேலேயும் இப்போ நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இதை அப்ளை பண்ணும்போது நம்ம கை விரல்லே இந்த மோதிர விரல் இருக்கு இல்லையா, அதில் அதில் தாங்க போடணும். ஏன் அப்படின்னா அது மூலியமாக போகிறனால அழுத்தங்கள் கம்மியாக இருக்கும். கை விரல்லே மித்த விரல்களை விட மோதிர விரத்தால் யூஸ் பண்ணும்போது அழுத்தம் கம்மியாக இருக்குங்க. நம்ம கண்ணு பகுதி வந்து ரொம்ப சாஃப்டாக மென்மையான பகுதி, அதை ரொம்ப போட்டு நீங்கள் அழுத்தம் கொடுத்தோன்னா கண்ணு வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா கண்ணெரிச்சலை உண்டு பண்ணிடும். அதனால் ரொம்ப லைட்டாக மசாஜ் பண்ணுங்கள். அப்புறம் என்ன பண்ணணும்னா, நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறது இந்த மாதிரி ஒரு காட்டன் மேலே அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கண்ணை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே கண்ணு மேலே வச்சுருங்க. இதை ஒரு ஒன் ஹவர் விட்டுருங்க, இது அப்படியே இருக்கட்டும். இது யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா கண்ணு நல்லா உங்களுக்கே கூலாக இருக்கிறது தெரியும், வித்தியாசம் நல்லா தெரியும். ரெண்டு கண்ணில் இப்படி வைக்கிறனால ஒரு ஒன் ஹவர் வைக்கிறனால உங்களுக்கு இப்போ வந்திருக்க கருவளையங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நீங்கள் நைட்டு பூரா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப பெஸ்ட்டுங்க. நைட் ஃபுல்லாக நான் வைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா வச்சுக்கலாம். உடனே இதோட ரிசல்ட் நமக்கு தெரியும். இதனால் நீங்கள் வைக்கிறனால கண்களில் ஏற்படுற எரிச்சல், லேப்டாப் மொபைல் பார்க்குறதுனால வர எரிச்சல்கள் எல்லாமே குறைஞ்சிருங்க.
நாள்பட்ட கருவளையம் இருக்குதுங்க, ரொம்ப நாள் அவங்களுக்கு இருக்கும், ரொம்ப கருப்பாக இருக்கும், அதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது, நிறையா ஃபார்முலா ஃபாலோ பண்ணிட்டே எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு இருப்பாங்க. நான் சொல்கிற இந்த ஃபார்முலா எனக்கா நீங்கள் ஒன் டைம் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு டூ வீக்ஸ்லேயே உங்களுக்கு லைட்டாக சேஞ்சஸ் தெரியுங்க. எந்த ஒரு பொருளுமே நம்ம யூஸ் பண்ண உடனே சரியாகாதுங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் யூஸ் பண்ணிட்டு எனக்கு போகவே இல்லை அப்படின்னு சொன்னால் அது வந்து ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப நாளாக கருவளையம் இருக்குது. அப்போ நம்ம நம்ம ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாவது இதை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ரெமெடி கிடைக்குங்க. நெக்ஸ்ட் மருந்து என்னன்னு பார்த்தா நம்ம புதினா தாங்க. இது என்ன பண்ணணும், நல்லா கழுவி வச்சிருக்கீங்க. இந்த புதினா இலையிலேருந்து ஓ இலையை இந்த இந்த கப்பு பார்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு முக்கால் கப்புக்கு நான் புதினா இலை எடுத்திருக்கேன். இதே பங்குக்கு என்ன எடுக்கணும் அப்படின்னா ஒரு உருளைக்கிழங்கு, சின்ன உருளைக்கிழங்குல ஒரு அரை உருளைக்கிழங்கு நல்லா தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. புதினாவையும் உருளைக்கிழங்கையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம உலக்கு தட்டுவோம் இல்லையா, இஞ்சி பூண்டு போடுறது, ரசத்துக்கு இடிக்கிற உரல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த உரலை நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் வாட்டுக்கு லைட்டாக கழுவிட்டு போட்டு தட்டிடுறாதீங்க. அதை தட்டி கண்ணில் போட்டிங்கன்னா கண் எரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம இஞ்சி ரசத்துக்கெல்லாம் போகிறோம் இல்லையா, எரிய ஆரம்பிச்சனால நல்லா கழுவி வெயிலில் காய வச்சுட்டு அதை யூஸ் பண்ணுங்கள். புதினாவை நல்லா தட்டி சாறு எடுத்துக்கோங்க. புதினாவையும் உருளைக்கிழங்கையும் தட்டி சாறு எடுத்துக்கோங்க. நல்லா புளிஞ்சு
ரோஸ் வாட்டர் ரெண்டு சொட்டு எடுத்துக்கலாம். ஜெல் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், புதினா உருளைக்கிழங்கு சாறு. அது கூட சேர்த்து இப்போ நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா ஈவிஎன் டேப்லெட் தான் சேர்க்க போகிறோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கண்ணுக்கு கீழேயும் மேலேயும் இருக்க பகுதிகளில் அப்ளை பண்ணிடணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஜென்டலாக மசாஜ் பண்ணுங்கள். இதை வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணுங்கள். இதை இப்போ நல்லா மசாஜ் கொடுத்துட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டு மறுநாள் காலையில் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கே ஃப்ரெஷ்ஷாகவும் கூலாகவும் உங்களுக்கே தெரியும் வித்தியாசம், ஒரு வாரத்துலேயே தெரியும். இதில் ஆலோவேரா ஜெல்லு வந்து வீட்டிலே இருக்குது கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லது. எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஸோ நீங்கள் தயங்காமல் அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கே ஒரு கூல் ஃபீல் உங்களுக்கே இருக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா எதுக்கு இன்னும் வெயிட் பண்ணுறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.